Praise the Lord. దేవుడి నామానికి మహిమ కలుగును గాక. దేవుడి வார்த்தைக்கு வா தேவனுடைய வார்த்தைக்கு மகிமை உண்டாகட்டும். ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி நாம் ஒரு வாக்குத்தத்த செய்தியோடு உங்கள் முன்பாய் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். ஜூன் மாதம் என்பது மிக முக்கியமான மாதம், ஆறாவது மாதம். ஆறாம் மாதம் ஆறாம் மாதம் என்று வேதத்துல நிறைய வார்த்தைகள் வந்திருக்கிறது. ஜூன் மாதத்துல கிருபை குறித்து பேசும்படிக்காக தெய்வம் நமக்கு ஏவுகின்றார். யோவான் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளாக வாசம் பண்ணினார். அந்த வார்த்தை கிருபையாகி நமக்குள்ள வாசம் பண்ணியிருக்கிறது. கிருபையாகி எங்கே வாசம் செய்தது என்று பார்க்கும் பொழுது பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். பதினேழாவது வசனம், எப்படி எனில் நியாய பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உண்டாயின என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ கிருபை என்பது என்ன? இந்த கிருபை என்பது தேவனுடைய வார்த்தையின்படி எங்க நிறைவேறுகிறது என்பதை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். கிருபை என்பது என்ன என்று பார்க்கும் பொழுது, கிருபை என்பது நாம் நினைக்கிறபடி அது சாரீரிகமான ஆசீர்வாதம் கிடையவே கிடையாது. கிருபை என்பது சரீர ஆசீர்வாதம் கிடையாது, அது ஆத்துமாவின் ஆசீர்வாதமாக இருக்கிறது. உங்களுக்கு இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆதியாகமம் எட்டாவது வசனம், ஆறாம் அதிகாரத்தில் எட்டாவது வசனம் சொல்கிறது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவாவுக்கு எங்க கிடைச்சிருக்கிறது? கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்திருக்கிறது. அப்ப கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், கண்கள் என்பது ஆத்துமா சம்பந்தப்பட்டதான ஒரு காரியம். அப்ப கண், இருதயம் இது இணைந்து வருகிறதான ஒரு காரியம். அப்ப ஆத்துமாவிலே இருக்கிறதான கண் மூலமாக ஒரு கிருபை கிடைக்கிறது என்றால், நோவாவிற்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான் கிருபை கிடைத்திருக்கிறது என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அப்போ நோவாவுக்கு கர்த்தருடைய கண்கள்ல கிருபை கிடைச்சிருக்குது. பாருங்க, ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்னிலே யோசேப்புக்கு கர்த்தரோ யோசேப்போட இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். சிறைச்சாலையோட தலைவருடைய தயவு எங்கிருந்து கிடைக்கும்னா இருதயத்திலிருந்து தான் கிடைக்கும், ஆத்துமால தான் கிடைக்கும். அப்போ ஆண்டவர் கிருபை வச்சதுனாலதான் இருதயத்திலிருந்து ஒரு தயவு கிடைத்திருக்கிறது. யாத்திராகமம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூன்று பதினேழு. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார். அப்போ மோசேக்கும் ஆண்டவர் கண்களில் தான் கிருபையை கொடுத்திருக்கிறார். எஸ்தர் ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். அப்பொழுது ராஜாத்தியாகிய எஸ்தர் பிரதியுத்தரமாக, ராஜாவே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்தது, ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால் என் வேண்டுதலுக்கு என் ஜீவனையும் என் மன்றாட்டுக்கு என் ஜனங்களும் எனக்கு கட்டளையிடுவதாக சொல்லுவார். அப்ப ராஜாவுக்கு முன்பாக ஒரு கிருபை கிடைக்க வேண்டும் என்றால் அது ஆண்டவருடைய கிருபை நம்ம இருக்கும் பொழுதுதான் கிடைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. யோபு புஸ்தகம் பத்து மூன்று சொல்கிறது, நீர் என்னை ஒடுக்கி உம்முடைய கைகளின் கிரியை வெறுத்து துன்மார்க்கரின் யோசனையை கிருபையாய் பார்க்கிறது உமக்கு நன்றாயிருக்குமோ? அப்போ துன்மார்க்கரின் யோசனையை கிருபையாய் பார்க்கிறது. அப்ப யோசனை தான் அந்த கிருபை பார்க்குது. அப்ப கிருபை எங்குள்ள இருக்கிறது, எதன் மேல் வருகிறது என்றால் யோசனையில் வருகிறது. அந்த யோசனை எங்கிருந்து கிடைக்குது? மனதின் உள்ளாயிருந்து இருதயத்துக்குள்ளாயிருந்து வருகிறது என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எழுபத்தி ஆறு, நீர் உமது அடியேனுக்கு கொடுத்த உமது வாக்கின்படியே உமது கிருபை என்னை தேற்றுவதாக. தேற்றுதல் எங்க நடக்கும்? ஆத்துமாவில வேதனை வந்தாதான் தேற்றப்படும். அப்போ கிருபை நமக்கு கிடைக்கும் என்றால் நம்முடைய ஆத்துமாவில் இருக்கிறதா எல்லா வேதனைகளும் மாறும் என்று வேதம் சொல்லுகிறது. லூக்கா சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், எல்லாரும் அவருக்கு நற்சாட்சி கொடுத்து அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டதான கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டு, இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவோ என்றார்கள். அப்போ கிருபையின் வார்த்தை இருதயத்தின் நிறைவை இருதயத்தின் நிறைவை வாய் பேசுகிறது. அப்ப கிருபையின் வார்த்தை என்றால் இரு இருதயத்துக்குள் இருந்து வெளிப்படுகிறதான வார்த்தை. அப்போஸ்தலர் பதினொன்று இருபத்தி மூன்று, அவன் போய் சேர்ந்து தேவனுடைய கிருபை கண்டபோது சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய மன நிர்ணயமாய் நிலைத்திருக்கும்படி எல்லாருக்கும் புத்தி சொன்னான். கர்த்தருக்கு மகிமை. அப்ப தேவனுடைய வார்த்தையின்படி இங்க என்ன நடக்கிறது என்று சொன்னா, கிருபை நமக்கு வேண்டும். இயேசு கிருபையாக நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அந்த தெய்வம் நமக்குள் வாசம் செய்கிற அந்த நிலைமை நம்முடைய ஆத்துமாவுக்குள்ளாக ஏற்பட வேண்டும். அவருடைய கிருபை சரீரத்தில் அல்ல, சாரீரிகமான ஆசீர்வாதம் அல்ல, நம்முடைய ஆத்துமாவுக்குள்ளாக ஏற்பட வேண்டும். அப்ப அந்த அவர் கிருபை நம்முடைய கிடைத்தது என்றால், அவர் கண்களில் நமக்கு கிருபை கிடைத்தது என்றால், நோவாயை போல வாழலாம், யோசேப்பை போல உயரலாம், இயேசுவை போல அநேகர் மூலமாய் பேர் பெறலாம், எஸ்தரை போல நாட்டு மக்களை காப்பாற்றலாம். அப்ப கர்த்தருடைய கிருபை நமக்கு கிடைக்கும் என்றால் நம் குடும்பத்தை நம்மால் காப்பாற்ற முடியும், சபையை நம்மளால் காப்பாற்ற முடியும். அப்ப அவருடைய கிருபைக்காக நாம் ஏங்குவோம். ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி உங்களுக்கு வாக்குத்தத்த செய்தி, கிருபை நம்முடைய ஆத்துமாவில் உண்டாயிருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ கிருபை உங்கள் ஆத்துமாவில் உண்டாகி, உங்கள் ஆலோசனைகளில் உண்டாகி, யோசனைகள் ஸ்திரப்பட்டு தேவ தயவாய் நீங்கள் வாழ்ந்து செழிக்கத்தக்கதாய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். God bless you. Praise the Lord.